நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். TRBயிலேருந்து முக்கியமான ப்ரெஸ் நியூஸ், சரிங்களா? கண்டிப்பாக முக்கியமான தகவல். யாருக்கு அப்படின்னா PGTRB தேர்வு எழுதிய நண்பர்களுக்கான முக்கியமான நியூஸ். குறிப்பாக சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்த நண்பர்களுக்கான நியூஸு, சரிங்களா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது குறிப்பிட்ட இதெல்லாம் பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட தேதியில் தேர்வு வைக்கப்பட்டது, நோட்டிஃபிகேஷன் அறிவிக்கப்பட்ட தேதி, இதெல்லாம் இந்த 1:2ன்ற அடிப்படையில் சான்றிதழ் சரிபார்ப்பு முடிக்கப்பட்டது, இதெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இந்த குறிப்பிட்ட சப்ஜெக்ட்டுக்கு, சரிங்களா? இந்த எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு தற்காலிக தெரிவு பட்டியல் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. இந்த தகவலெல்லாம் கொடுத்துட்டு கடைசியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவ்வாறு வெளியிடப்பட்ட தற்காலிக தெரிவு பட்டியலில் சில பணி நாடுனர்கள் அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்த ஒரு சில சான்றிதழ் சமர்ப்பிப்பின் போது சமர்ப்பிக்காததால் அப்பணி நாடுனர்களின் தெரிவு வித்ஹெல்டில் வைக்கப்பட்டுள்ளது, சரிங்களா? அந்த வித்ஹெல்டில் வைக்கப்பட்டுள்ள ஒரு சில பணி நாடுனர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பது சமர்ப்பிக்காத சான்றிதழ்களை தற்போது சமர்ப்பித்துள்ளனர், சரிங்களா? சமர்ப்பிக்காதவங்க சமர்ப்பிச்சிருக்காங்க. ஒரு சிலர் வந்து இன்று வர சான்றிதழை வந்து சமர்ப்பிக்கலை. எனவே தற்காலிக தெரிவு பட்டியலில் இடம்பெற்றுள்ள withheld for want of certificate என குறிப்பிடப்பட்டுள்ள பணி நாடுனர்கள் உடனடியாக, அதாவது அந்த சர்டிஃபிகேட் வந்து சமர்ப்பிக்காதவங்க 19/9/2022 மற்றும் 20/9/2022 ஆகிய நாட்களில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தங்களது சான்றிதழ்களை நேரில் வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சான்றிதழ் சரிபார்ப்பின் போது சான்றிதழ்களை சமர்ப்பிக்காதவங்க இந்த தேதியில் 19/9/2022 மற்றும் 20/9/2022 ஆகிய 2 நாட்களில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் உங்களோட அந்த சர்டிஃபிகேட்டை ஒப்படைக்கணும், சரிங்களா? அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுதான் முக்கியமான செய்தி அவங்களுக்கு. நன்றி நண்பர்களே. இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.